கடந்த 21 ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal Credit and Magic Mirror Photo Booth. நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
துர்காவ் மாநிலத்தில் கார் கேரேஜில் உடைத்து நுழைய முயற்சி, ஒரு பிரெஞ்சு நபர் கைது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை துர்காவ் மாநிலத்தில் உள்ள போனாவில் உள்ள ஒரு கார் கேரேஜில் 3 ஆண்கள் உடைத்து நுழைய முயற்சித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் ஒரு 21 வயது பிரெஞ்சு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மற்ற இருவர் தலைமறைவாக உள்ளனர். கேரேஜ் உரிமையாளர் லூகாஸ் பல்லெட்டா பிளிக் செய்தித்தாளிடம் பேசுகையில், 3 ஆண்கள் வலுக்கட்டாயமாக கேரேஜுக்குள் நுழைய முயற்சித்தனர். அவர்கள் ஒரு கல்லை பயன்படுத்தி பெரிய கண்ணாடி ஜன்னலை உடைத்தனர். இதனால் சுமார் 3000 பிராங்குகள் மதிப்பிலான பொருட்சேதம் ஏற்பட்டது என்று விவரித்தார். இருப்பினும் திருடர்களின் முயற்சி தோல்வியடைந்தது. எந்த காரும் திருடப்படவில்லை, இது எங்களுக்கு நிம்மதியளிக்கிறது என்று அவர் கூறினார். அக்கம்பக்கத்தினரின் விழிப்புணர்வு மற்றும் உடனடி நடவடிக்கை காரணமாக காவல்துறை சம்பவ இடத்திற்கு விரைவாக வந்து சேர்ந்தது. எங்கள் அயலவர்கள் உடனடியாக காவல்துறையை அழைத்ததால் சில நிமிடங்களில் அதிகாரிகள் இங்கு வந்துவிட்டனர். அவர்களின் திறமையான மற்றும் தொழில்முறையான செயல்பாடு பாராட்டத்தக்கது என்று ஸ்பல்லெட்டா கூறினார். துர்காவ் கண்டோனல் காவல்துறை இந்த உடைப்பு முயற்சி மற்றும் ஒரு பிரெஞ்சு நபரின் கைது குறித்து உறுதிப்படுத்தியுள்ளது. மற்ற இரு திருடர்களை தேடும் பணி தொடர்கிறது, ஆனால் இதுவரை அவர்கள் கைது செய்யப்படவில்லை. ஸ்பல்லெட்டாவின் கூற்றுப்படி இந்த திருடர்கள் பிரான்சைச் சேர்ந்த ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட திருட்டு கும்பலின் பகுதியாக இருக்கலாம். இவர்கள் இப்பகுதியில் உள்ள குடியிருப்பாளர்களையும் தொழிலதிபர்களையும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளனர். ஆனால் நாங்கள் இதற்கு பயப்பட மாட்டோம் என்று அவர் உறுதியாக கூறினார். சுவிட்சர்லாந்தில் சமீப காலமாக இது போன்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக தெரிகிறது. குறிப்பாக இளம் பிரெஞ்சு ஆண்கள் ஆடம்பர கார்களை திருடி அவற்றை எல்லை தாண்டி கொண்டு செல்ல முயற்சிக்கின்றனர். இதற்கு ஒரு உதாரணமாக, கடந்த ஜூலை நடுப்பகுதியில் 2 இளம் பிரெஞ்சு நபர்கள் ஜெர்மன் மொழி பேசும் சுவிட்சர்லாந்து பகுதியில் ஒரு ஃபெராரி காரை திருடி எல்லை தாண்டி செல்ல முயன்றனர். ஆனால் காவல்துறையின் துரத்தலின் போது அவர்கள் ஒரு தடுப்பு வேலியில் மோதி விபத்துக்குள்ளானார்கள். இந்த சம்பவத்தில் அக்கம்பக்கத்தினரின் விழிப்புணர்வு முக்கிய பங்கு வகித்தது எங்கள் அயலவர்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றி கூற விரும்புகிறோம். அவர்களின் உடனடி நடவடிக்கை இந்த திருட்டு முயற்சியை தடுத்தது என்று ஸ்பல்லட்டா மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். துர்காவ் காவல்துறையின் விரைவான மற்றும் தொழில்முறையான பதிலளிப்பு இப்பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு உணர்வை அளித்துள்ளது. தற்போது கைது செய்யப்பட்ட பிரெஞ்சு நபர் மீதான விசாரணை தொடர்கிறது. மேலும் மற்ற திருடர்களை கண்டுபிடிக்க காவல்துறை தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் உள்ளூர் மக்களிடையே எச்சரிக்கை உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தை உணர்த்தியுள்ளது.